இன்றைக்கி நாம் வெற்றிலை வள்ளி கிழங்கை பற்றி பார்க்கலாம். இது air potato, dotted ear potato, வெத்தலைவள்ளி, pink ராசவள்ளி, வெள்ளை ராசவள்ளி, ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு, காட்டுவள்ளி, பெருவள்ளி, சிறுவள்ளி, வெளிர் மஞ்சள் நிற வெற்றிலை வள்ளி என பல வகையான கிழங்கு வகைகள் உள்ளது. இதோட பொதுவான அடையாளம் இதன் இலைகள் வந்து பார்க்க வெத்தலை போல் இருக்கிறதால இதை நம்ம வெற்றிலை வள்ளி கிழங்குன்னு பொது பெயர் வச்சு அழைக்கிறோம். பிலிப்பைன்ஸ், ஆப்பிரிக்கா, ஆசிய நாடுகளில் இது பல்லாண்டு காலமாக பாரம்பரிய உணவாக இருக்குது. வெற்றிலை வள்ளி கிழங்கு 10 மாத கிழங்கு வகையாகும். தை, மாசி, பங்குனி மாதங்களில் அறுவடை செஞ்சு அப்புறம் சித்திரை வைகாசியில் நடவு செய்யலாம். இது ஆண்டின் அனைத்து பருவ சூழலையும் தாக்கு பிடித்து வளர்றதால பலதரப்பட்ட ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியிருக்கும். அறுவடை செஞ்சு கிழங்கை வேணுங்கிறப்ப எடுத்து பொரியல், கூட்டு, பக்கோடா, குழம்புன்னு நம்ம தேவைக்கு பயன்படுத்தலாம். இங்கே டியூபருங்கிறது கிழங்குகளுக்கான பொது பெயர். அதில் யாமுங்கிறது ஒரு வகை, அதாவது டியூபரில் ஒரு வகை யாம். நடவு முறையை பற்றி பார்க்கலாம். 2 அடி நீளம், 2 அடி அகலம் பள்ளம் எடுத்து பள்ளத்தை நல்லா ஆற விட்டு மக்கிய உரம், காய்ந்த இலை சருகு, கரும்பு சக்கை, வேர்க்கடலை தோல், அப்படி இல்லைன்னா நெற்பதர் இப்படி கிடைக்கிறத போட்டு நிரப்பி மேலே மண்ணை தள்ளி முளைத்த அல்லது முளைக்காத கிழங்கை கூட நடவு செஞ்சு காய்ச்சலும் பாய்ச்சலும்னு தண்ணி விட்டுட்டு வந்தால் போதும். வேறு எந்த பராமரிப்பும் தேவையில்லை. பெருசாக எந்த நோய் தாக்குதலும் வந்து நான் பார்க்கல. என்னோடய கொள்ளுப்பாட்டி அறுவடை செய்யும் போதே ஒரு துண்டை உடச்சி சும்மா கடமைக்கு ஊனி விடுவாங்க. அதுவே 15லேருந்து 20 கிலோவுக்கு வரும். அடுத்து 8லேருந்து 10 மாதத்தில் செடி இலை எல்லாம் பழுத்து கொட்ட ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் அறுவடை செஞ்சால் போதும். இதில் பக்கோடா போடுறது எப்படின்னு ஒரு காணொலி இணைப்பை விளக்கப்பட்டியலில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இங்கே ஒரு முக்கியமான விடயம் என்னென்னா, நல்லா பள்ளம் நோண்டி முளைப்பு வந்ததுக்கப்புறம் நடவு செஞ்ச கிழங்கை விட கடமைக்கு முளைப்பு வர்றதுக்கு முன்னாடியே களைவெட்டியால் ஒரு கொத்து கொத்திட்டு நடவு செஞ்சது ரொம்ப பெருசாக இருக்குது. இயற்கையை நம்மால் முழுமையாக புரிஞ்சிக்கவே முடியாது. நன்றி, வணக்கம்.